நம்மளுடைய தெருநாய்களை நம்ம பாதுகாக்கணும்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். We have to give them vaccination for rabies and other issues. அதே மாதிரி அவங்களுக்கு நியூட்ரிங் இல்லாட்டி ஸ்பேயிங் பண்ணிடலாம். அது வந்து நம்ம பண்ணுறது வந்து ஓரளவுக்கு அக்செப்டபிளான ஒரு விஷயம். நீங்கள் மனுஷங்க வந்து உலகம் நம்மளுது தானே நினச்சிட்டு இருக்கோம்ல. நம்ம இருக்கிற உலகம் வந்து இங்கே இருக்கிற சிட்டுக்குருவிக்கும் சொந்தம் தான், இங்கே இருக்கிற நாய்க்கும் சொந்தம் தான். அவங்கள எல்லாரையும் கொல்றது நமக்கு எப்படி சரியா படுதுன்னு எனக்கு புரியல. நம்ம இதில் நிறைய இடத்த நமக்கு எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? அவங்க எங்கே போவாங்க? இங்கே தான் சுற்றுவாங்க. ஸோ அதை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிட்டோம்னா போதும். நம்ம தேவையில்லாமல் வந்து ஒரு தீபாவளி அன்னைக்கு நாய்க்கு வந்து பின்னாடி வாலில் பட்டாசு விட்டு கட்டிட்டு அதை நம்மளை கடிக்கக்கூடாது நாளைக்குன்னு எதிர்பார்க்கறது தப்பு, சரிங்களா? நம்ம அதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணோம்னா அவங்களும் நம்மளை ஒழுங்காக ட்ரீட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து டிசீஸ்னால, இந்த மாதிரி ரேபீஸ்னால, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்னால இந்த மாதிரி நடக்கலாம். அப்படி நடக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்னா இமீடியட்டாக அதை வந்து கார்ப்பரேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரேபீஸ் இருக்கிற மாதிரி ஒரு நாய் இங்கே இருக்குது, அதை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதை பார்த்துக்குவாங்க, சரிங்களா? ஒரு நாய் கடிச்சதுங்கிறதுனால எல்லா நாயும் தப்புன்னு அர்த்தம் இல்லை. இது சேம் திங் தான். ஒரு ஆம்பளை வந்து திருடுனாங்கிறதுனால எல்லா ஆம்பளைகளும் திருடங்க கிடையாது. ஒரு பெண் வந்து தப்பான கேஸ் போடுறாங்கிறத எல்லா பெண்ணும் தப்பானவங்க கிடையாது. இந்த மாதிரி தான் ஒரு நாய் பண்ணதுனால எல்லா நாயையும் வந்து நீங்கள் கூட்டு போய் அடிக்கணுங்கிற விஷயம் இல்லை.